வாழ்க்கையில் இந்த விஷயங்களை யாரிடமும் எப்போதும் சொல்லக்கூடாது. வாழ்க்கையில் உங்கள் இலக்குகளைப் பற்றி மற்றவர்களுடன் அதிகமாக பேசக்கூடாது. உங்கள் இலக்கை அடைவதற்கு முன்பு மற்றவர்களுடன் விவாதிப்பது மன அழுத்தத்தை உருவாக்குகிறது. மதம் என்பது மிகவும் தனிப்பட்ட விஷயம். தனிப்பட்ட நம்பிக்கைகளை மற்றவர்களுடன் அதிகமாக பகிர்ந்து கொள்வது நல்லதல்ல. நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள், எவ்வளவு செலவு செய்கிறீர்கள் என்பதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது நல்லதல்ல. இது மற்றவர்களிடையே பொறாமையையும் போட்டியையும் அதிகரிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் கடந்த கால உறவுகளைப் பற்றி மற்றவர்களுடன் அதிகமாக பகிர்ந்து கொள்வது நல்ல யோசனையல்ல. இது தேவையற்ற மன அழுத்தத்தை அதிகரிக்கும் மற்றும் தற்போதைய உறவை சேதப்படுத்தும். அரசியல் பற்றி விவாதிப்பது என்பது மிகவும் சென்சிட்டிவான விஷயமாகும். கருத்து வேறுபாடுகள் மற்றும் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கருக்கலைப்பு மற்றும் பாலின பாத்திரங்கள் போன்ற விஷயங்களை பேசுவது பிறரின் உணர்வுகளை புண்படுத்தும். எனவே இதுபோன்ற விஷயங்களைப் பற்றி மற்றவர்கள் முன்னிலையில் விவாதிப்பது நல்லது. மற்றவர்களைப் பற்றி அதிகமாக பேசுவது, கிசுகிசு பேசுவதை தவிர்க்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து விலகி இருக்க வேண்டும். உங்கள் உடல்நலப் பிரச்சினைகளை மற்றவர்களிடம் அதிகமாக பகிர்ந்து கொள்ளாதீர்கள். தொழில் ரீதியாகவோ அல்லது பொதுவாக வேறு சூழ்நிலைகளிலோ சில பிரச்சினைகள் ஏற்படலாம். உங்கள் சிறந்த செயல்கள், நீங்கள் செய்த உதவிகள் பற்றி மற்றவர்களிடம் அதிகம் சொல்லாதீர்கள்.